அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். நம்ம சேனலை வந்து எல்லாருமே தொடர்ந்து பார்த்து நல்லபடியாக ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எப்படி பயன் அடைகிறீங்களோ நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் சொல்கிறீங்க, உங்கள் சேனல் பார்த்து நான் நல்லா அழகாக வந்து இப்போ குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருக்கேன், கற்றுக்கிட்டு இருக்கேன். நான் எனக்கு வயது வந்து அறுபது ஆகுது, நான் வந்து உங்கள் சேனலை பார்த்து குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கேன். அப்புறமா என் பசங்க வந்து சின்ன சின்ன பசங்க, அவங்க வந்து உங்கள் சேனலை பார்த்து குர்ஆன் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி, சந்தோஷம் எனக்கு அல்ஹம்துலில்லான்ட்டு. இதே போல் நீங்கள் எப்படி பயனடைகிறீங்களோ அதே போல் இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய பேர் பயனடையணும். அதுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா, ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தான், ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தான். என்னதுன்னா, அங்கே பாருங்கள், ஒரு லைக் மாதிரி இப்படி இருக்கும்ல, தம் இந்த மாதிரி பட்டன் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் வந்து ஒரு தடவை டச் பண்ணி விட்டுட்டீங்கன்னா, இது வந்து ரெக்வஸ்ட்டு தான், சரிங்களா? ஏன்னா வந்து நம்ம நம்மளுடைய வீடியோஸ்க்கு எந்த அளவுக்கு லைக்ஸ் அதிகமாக வருதோ அதுக்கு தகுந்தாப்புல என்ன ஆகும்னா, நம்ம சேனல் வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் நிறைய பேருக்கு வந்து போய் காமிக்கும், சரிங்களா? நிறைய பேர் என்ன செய்வாங்க, அந்த வீடியோ பார்த்துட்டு பயனடைவாங்க இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி பயனடையும் போது உங்களுக்கும் அந்த நன்மை வந்து இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் போகிற லைக்னால தான் என்ன ஆகும், நிறைய பேருக்கு அந்த வீடியோ வந்து சஜெக்ஷனில் போகும். அப்படி போகும்போது அவங்களும் என்ன செய்வாங்க, உங் பயனடைவாங்க, சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு காரணமாக இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், அவங்க அந்த ஒரு கற்றுக்கும் போது உங்களுக்கும் அதனுடைய நன்மை வந்து இன்ஷா அல்லாஹ் வரும், சரிங்களா? கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். முடிஞ்சால் ஒரு சின்ன லைக். ஏன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு ஆயிரம் பேர்கிட்ட வீடியோ பார்க்குறாங்க, ஒரு நூறு லைக்ஸ் கூட வரமாட்டேங்குது, சரிங்களா? அந்த மாதிரி லைக் நிறைய வரும்போது நிறைய பேருக்கு வந்து நம்ம சேனல் ரெக்கமெண்டேஷனில் போகும். அப்படி போகும்போது அவங்களும் பார்த்து பயனடைவாங்க. அதனுடைய நன்மை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து நேற்று என்ன பண்ணோம், இது வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? இதில் வந்து ரெண்டு லெட்டர்கள் பார்த்தோம் இல்லையா, எழுத்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், மூணு மூணு எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். மூணு மூணு எழுத்துக்கள் எப்படி சொல்லுன்னு சொல்லி தட்டுமா? இன்னைக்கு பார்க்கலாமா? ரெடியாக இருக்கீங்களா? நேற்று உள்ள பாடம் எல்லாத்துக்கும் கரெக்டாக புரிஞ்சிச்சு இல்லையா? இது வரைக்கும் நல்லா படிச்சிட்டிங்க இல்லையா? இன்றைக்கி நம்ம மூணு மூணு எழுத்துக்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ம், ரெடியாக இருக்கீங்களா? கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, வாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இது ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். இதை எப்படி சொல்லணும்? அ இங்கே வந்து நம்ம என்ன சொல்லுவோம், இல் ல அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது அல்ல ம அல்லம, ஓகேங்களா? அ இல் ல ம அல்லம. ம் ல அ இல் ல ல அல்ல. ஃப ஸ்வ இல் லி ஃப ஸ்வல்லி. யு ஹி இப் பு யு ஹிப்பு, சரிங்களா? ச இப் ப ஹ சப்பஹ.
ஹ லு இம் ம ஹலும்ம. ந இப் ப அ நப்ப அ. ர இப் பு க ரப்புக. இ இன் ந மா இன்னமா. க அ இன் ந க அன்ன. லி கு இல் லி லி குல்லி. இங்கே பார்த்தீங்களா, நாலு எழுத்துக்கள் இருக்குது இந்த இடத்துல. ஓகேங்களா? லா இன் நு ஒன்னு கு இம் ஒன்னுக்கும். ஓகேங்களா? ஒன்னுக்கும். ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் சொல்லி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். சரிங்களா? அடுத்து பார்க்கலாமா? கு இல் ல ம இன் குல்லமன். ர இப் ப நா ரப்பனா. இ இன் ந நா இன்னனா. ஃபு இஸ் ஸ்வி ல இத் ஃபுஸ்விலத். யு த இப் பி ஹு ந யுதபிஹூன. என்னடா போக போக அஞ்சு எழுத்து அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. அப்படிலாம் யோசிக்கவே வேணாம். இதில் ஆறு எழுத்துக்கள் இருக்குது. சரிங்களா? ஆறு எழுத்துக்கள் இருக்கா? பயப்படவே செய்யாதீங்க. நம்ம முன்ன பார்த்தது தான். இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஒரு சத்து மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்காங்க. ம் சத்து மட்டும் தான் என்ன செஞ்சுருக்காங்க, சேர்த்துருக்காங்க. அதை நம்ம ஏன் ஓதுறதுக்கு ஏன் நம்ம பயப்படணும்? பயப்படவே கூடாது. குர்ஆன் விஷயத்தில் பயப்படாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் இருக்கான். அல்லாஹ் நம்ம கூடவே தான் இருக்கான். நமக்கு ஈஸியாக இந்த குர்ஆனுடைய இல்மை அல்லாஹ் கற்றுக் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் நீங்கள் மனசில் வைங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹுடைய கிருபையை கொண்டு நல்லபடியாக கற்றுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அதனால் பயப்படவே பயப்படாமல் நல்ல தைரியமாக இன்ஷா அல்லாஹ் கற்றுக்கோங்க. சரிங்களா? ம் நம்ம சொல்லித்தரோம் இல்லையா? நம்ம தான் எல்லா எழுத்துக்களையும் எல்லா வார்த்தைகளையும் சொல்லித்தரோம் இல்லையா? ம் இந்த பேஜை விட்டுறலாம், இந்த பேஜுக்கு போயிடலாம் அப்படின்னு நம்ம சொல்லலைல. ஃபுல்லாகவே நம்ம சொல்லிக் கொடுத்தானே இருக்கும். அதனால் ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளாட்டி முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனசில் கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்களாட்டி முடியும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? யூ ரபிஹூன. நீங்க சொல்லுங்க, யூ ரபிஹூன.
சு ய இ ர இத் சுஇரத். உ இத் த்வி ல இத் உத்விலத். த கு ந இன் ந தகூனன்ன. வ ல உ ய வி வல உக்வி. ய இன் ந ஹு இம் என்னஹும். வல உக்வி என்னஹும். வல உக்வி என்னஹும். எங்க சொல்லுங்க? வல உக்வி என்னஹும். இப்போ சேர்த்து சொல்லுங்க. வல உக்வி என்னஹும். ய த ஹ இப் ப து யதஹப்பது. ம் யதஹப்பது யதஹப்பது. லி யு ம யஹ் ஹி ஸ்வ லியுமஹிஸ்வ. சொல்லுங்க பார்ப்போம். லியுமஹிஸ்வ. ஃப ல நு ஃபலனு வ இல் லி ய இன் ந க ஃபலனு வல்லி என்னக. எங்க சொல்லுங்க? ஃபலனு வல்லி என்னக. ஃபலனு வல்லி என்னக. க இத் த ர கத்தர. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அதை முடிச்சுக்கலாம். பாப்பா முடிச்சிட்டா. நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.